மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொழி பிரசன்னத்தின் மூலமாக ஒவ்வொரு தமிழ் மாதமும் சொழி பிரசனத்தின் மூலமாக பலாபலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இந்த சொழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேங்க. அந்த வகையில் பார்க்கும்போது காலம், ஒவ்வொரு காலத்தையும் நாம் கடந்து தான் வர வேண்டும். அந்த காலத்தை கடக்கின்ற ஒரு தோணி எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்மா தாங்க. என்னதான் அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட சில நேரங்களில் நாம் திகைத்து விடுகின்றோம், தடுமாறித்தான் போகின்றோம். அந்த காலகட்டத்தில் கர்மாவை மட்டுமே நாம் முழுமையாக நம்பிவிட முடியுமா? கவலையே படாதீர்கள். இறையருளும் குருவருளும் நல்ல தசாபுத்தியும் இருக்குமானால் நல்ல மாற்றத்தை நோக்கி நகரலாம். அந்த வகையில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2 Maayan Mayam. உங்களுக்கு எனக்கும் உள்ள ஒரு ஆன்மீக தொடர்பு இந்த Maayan Mayam தான். இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீர்கள் ரிஷபராசியை சேர்ந்த ஆன்மீக சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரிஷபம் இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆனி மாதம் ஒவ்வொரு மாதமுமே சிறப்பு தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ வேதனைகளும் சுமைகளும் நமக்கு இருந்தாலும் கூட, ஆயிரம் சுமைகள் நம்மை அழுத்தினாலும் கூட வாழ்ந்துதானே தீர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கடந்த காலத்தினுடைய ஏமாற்றங்களும் கசப்புகளும் மறந்து எதிர்காலத்தில் நிம்மதியை நோக்கி நகர முடியுமா என்று எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மனம் இறைவனை நாடுகின்றது. அந்த இறைவன் சார்ந்த ஜோதிடம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த 2025 வரக்கூடிய இந்த மாதம் அதாவது ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் 3 கிரகங்கள், பலம் வாய்ந்த கிரகங்கள், சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, அது மட்டும் கிடையாது ராகு கேது பெயர்ச்சியுமே நாம் சந்தித்து விட்டோம். இருந்தாலும் கூட குறிப்பாக 2 கிரகங்களுடைய பயிற்சி தான் ஒவ்வொரு மாதத்தின் சிறப்பு. அதுதான் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். குரு பகவான் உங்க இடத்திலிருந்து தான் மாறிட்டார், ரிஷபத்திலிருந்து. கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாதத்தில் அமையுமா என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம சனி, அதே நேரத்தில் லாப சனியாகத்தான் பலன் தந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 5, 8ஆம் வீட்டை பார்க்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போனால் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இந்த ஆனி மாதம் அமைகின்றது. ஏன்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய எண்ணம் தாங்க. அந்த எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, மனம் போல மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. அந்த மனம், அந்த மனத்திற்கான ஒரு கர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 2 கிரகங்கள், சூரியனும் அதே நேரத்தில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருவதற்கு காத்திருக்கின்றார்கள். 2 கிரகங்களுங்க. அந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், அவன் ஒருவனை இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசிக்கு துணை இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்போது நான் சொன்னேன் அல்லவா, அந்த எண்ணங்கள் இதுவரை என்ன பண்ண போறோம், எப்படி வாழ போறோம், எப்படி இந்த இலக்கை நோக்கி நாம் அடைய போகின்றோம் என்றெல்லாம் கலங்கிய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே ஒரு நல்ல மாற்றம். குறிப்பாக மாணவர்களுக்கு அரசியல், ஆன்மீக, பொது வாழ்க்கையில இது ஒண்ணுதாங்க நான் அந்த மாசத்துல சொல்ல போறேன். நிறைய விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போவதை விட இந்த ஒரு வரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நேர்மறை ஆற்றல் நிறைந்த மாதமாக இருக்கும். இதுவரை அதாவது எப்போ பார்த்தீங்கன்னாலும் ஒன்று நடக்குமா நடக்காத, ஒரு திருமண யோகமாக இருக்கட்டும், ஒரு மழலை செல்வம் பெறுவதாக இருக்கட்டும், ஒரு தொழிலை நோக்கி நகர்வதாக இருக்கட்டும், ஒரு அரசு துறையில் ஒரு நிலையை நோக்கி நகர்வதாக இருக்கட்டும், அரசு துறையில் ஆதாயம் பெறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ என்ன தப்பாக இருந்து எத்தனை நாளாக என் பிள்ளைக்கு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேங்க, என் பொண்ணுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு நல்ல வரன் அமையலைங்க. இப்படியெல்லாம் கலங்கிய அந்த அந்த நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலை மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த நம்பிக்கையை தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 2 பேருங்க. நான் சொன்னேன் அல்லவா, ஆத்மகாரன் என்று சொல்லக்கூடிய சூரியன். ஆனி மாதம் அற்புதமான மாதமாகத்தான் ரிஷபராசி அமைகின்றது. இந்த ஒரு வரியை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க, கவலையே படாதீங்க. தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரக்கூடிய புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த ஆனி மாதம் அமைகின்றது. திரும்பவும் ஒரே ஒரு முறை சொல்றேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நேர்மறை ஆற்றல் நிறைந்த மாதமாக இருக்கும். அதாவது எதிர்மறையை நேர்மறையாக மாற்றுகின்ற ஒரு வல்லமை மிக்க மாதமாகத்தான் இந்த ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் உங்கள் ஆற்றலை சரியான முறையில் பயன்படுத்துவீர்கள். உங்க திறமையும் அறிவும் வெளிப்படுத்தக்கூடியது. அரசு துறையில, பொதுத்துறையில இதுவரை ஒரு குடத்திலிட்ட விளக்காக இருந்த நீங்கள் குண்டிலிட்ட விளக்காக பிரகாசிக்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஆண்களாயினும் பெண்களாயினும் அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே மாதிரி நீங்க எடுத்த பணியை வெற்றிகரமாக முடிப்பதற்கும், அதாவது பார்த்தீங்கன்னா பொதுத்துறையில மட்டுமல்ல, அரசு துறையில மட்டுமல்ல, நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் சூரிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அமைத்து தருவார். கணவன் மனைவி உறவு, இந்த உறவு இது வரைக்கும் ஏனோ தானோ என்று ஒரு ஈடுபாடு இல்லாமல் வாழ்ந்து உங்க வாழ்க்கையில் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மை இந்த மாதத்தில் செவ்வாய் அமைத்து தருவார். சொன்னேன் அல்லவா, களத்திரகாரகன் சுக்கிரனும் ஆத்மகாரகன் சூரியனோடு ஒருவர் புதியதாக சேர்கின்றார், அவர்தான் செவ்வாய். இந்த செவ்வாய் மட்டும் உங்களுக்கு நல்ல வருவாயை தருவது. ஒரு வீடு வாங்கிட்டீங்க, கட்டி முடிக்க போராடுகின்ற ஒரு சூழ்நிலை, வாங்கிய கடனை அடைப்பதற்கு படாத பாடுபட்டவங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான, அதாவது சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இது ரெண்டும் வரக்கூடாதுங்க. அதாவது ரணம் ருணம் என்று சொல்வார்கள். ரணம் என்பது நோய். இதுவரை சம்பாதித்தது அத்தனையுமே விரைய செலவாக போய்கொண்டே இருந்து கவலையே பட வேண்டாம். அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு மாதமாக ஆனி மாதம் அமையும். அதே நேரத்தில் இதுவரை நீங்க நண்பனாக பழகி பகைவனாக மாறியவர்கள் கூட உங்கள் நிலையை புரிந்து கொண்டு, இதுவரைக்கும் நண்பன் பகைவனாகத்தானே பார்த்திருக்கீங்க, பகைவன் நண்பனாக உங்களை நோக்கி நெருங்கி வருகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக ரிஷபராசிக்கு அமைகின்றது. குடும்பத்துடன் செலவிடும் நேரம் அதிகப்படுத்திக் கொள்வீர்கள். நீண்ட தூர பயணங்கள் ஒரு நிம்மதி, ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்வு ரிஷபராசிக்கு. அந்த போராட்டத்திற்கு ஒரு விடிவு காலமாக அமைகின்றது. கடனை அடைப்பதற்கு சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை அமைந்தாலும் கூட அந்த கடனை அடைத்து நிம்மதி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. கடன் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு அந்த கடனுக்கு இன்னொரு பேர் தான் இஎம்ஐன்னு சொல்லுவாங்க. அந்த இஎம்ஐயை கண்டா அப்படி நடுங்கி போகின்றார்கள். அதே நேரத்தில் அதீத ஆசையின் காரணமாக சில தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும் காரணம் அதை தரக்கூடியவன் ராகு கேது. கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே விட உடலும் மனமும் சரியாக அமைந்து விட வேண்டுமானால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் அற்புதமான மாதமாக அமையும். அதே நேரத்தில் சுய முயற்சியினாலும் சுய சிந்தனைகளாலும் வெற்றி வாய்ப்புகளை உயர்கின்ற தன்மையும் இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் அமையும். 3 கிரகங்கள் மட்டுமல்ல, 4வது கிரகங்களும் நலந்தர அமைந்திருப்பதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த ஆனி மாதம் அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்களா, என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானுங்க ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் கண்களில் கண்ணீர் வரவில்லை, வர ரத்தம் வந்து விட்டது. அந்த அளவுக்கு கலங்கித்தான் போய்விட்டீர்கள். எத்தனையோ வேதனைகள் சுமைகளை தாங்கி ஒரு சுமை தாங்கியாக வாழ்ந்து விட்டீர்கள். கவலையே பட வேண்டாம். இந்த ஆனி மாதத்தை ஏன் நான் குறிப்பாக சொல்றேன்னா, ரெண்டு நான் சொன்னேன் அல்லவா, அந்த 2 கிரகங்கள் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரத்தில் குரு பகவான் உங்க இடத்திலிருந்து நகர்ந்து போய்விட்டார். காரணம், குரு பகவான் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் காரணம் அந்த இடம் யாரு? பகைவனுடைய இடம். பகைவனுடைய இடத்துல இருந்தவருக்கு முழுமையான பலன் தர முடியவில்லை. அந்த இடத்தை விட்டு நகர்ந்து குருவினுடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதாவது தன குருவாக வருகின்றார் பாருங்க. அதாவது குரு எங்க இருந்தாரு? அந்த அவர் இருந்த இடம் எதுனா பகைவனுடைய வீட்டில் இருந்தார். இப்போ அப்படியே நகர்ந்துட்டாருங்க. நகர்ந்துவதன் மூலமாக குரு பகவான் தன குருவாக இருப்பதனால் தொட்டது துலங்கும், ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல திருமண யோகம் அமையும். அந்த திருமண யோகமும் சிறப்பாக அமையும். ஐயோ, என்னுடைய ஆசைகளும் கனவுகளும் மெய்ப்படாமல் போய்விடுமோ, என் வாழ்க்கையில ஒரு இடம் கூட வாங்க முடியல, ஒரு நிம்மதியான வாழ்வு வாங்க முடியல என்று கலங்கியவர்களெல்லாம் இந்த ஆனி மாதம் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதுதாங்க சூட்சமம், அதுதாங்க சோழி பிரசன்னம். அந்த சோழி பிரசனத்தில் பார்த்தீங்கன்னா குரு இருந்த இடம், நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் யார் யாரோட இருக்காங்க அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபத்திலிருந்து மிதுனத்தை நோக்கி குரு நகர்ந்து விட்டார். அதே நேரத்தை பார்த்தா ரிஷபத்திலிருந்து சூரியனும் நகர்ந்து விட்டார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றம், தொட்டது துலங்கு. சொல்லுவாங்க கிராமத்துலலாம், பொண்ணு வைக்கும் இடத்துல ஒரு பூ வச்சாலே போதும், அந்த பொண்ணுக்கு ஈடு என்பது போல நல்ல திருமண யோகம், நல்ல மழலை யோகம் கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக லாப சனியாக பயன்படுகிறார். அவர் 5, 8ஆம் வீட்டை பார்ப்பதனால சனியும் துணை வருகின்றார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஒரு முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். என்னுடைய அனுபவத்தில் அந்த சனி பகவான் அற்புதமான அவனே ஒரு இடம் தேடி அமர்ந்திருக்கிறார். அடர்ந்த வனத்துக்குள் இருக்கின்ற இந்த இடத்துல சனி பகவான் இருந்து அருளாட்சி புரிகின்ற ஒரு அற்புதம். அந்த சனி பகவானுடைய பாதத்தில் அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவர் பாதம் பணிவீர்களான இந்த ஒரு மாதம் ஆனி மாதம் சனி பகவானை வழிபடுவதற்கான ஒரு நல்ல மாதம் தாங்க. அந்த வகையில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய நிம்மதியான ஒரு வாழ்வு அமைகின்ற ஒரு அடித்தளம் அமைகின்ற ஒரு நல்ல மாதம் ஆனி மாதம் ரிஷபராசி.